வேதனை அடைந்து இரவு முழுவதும் என்னால் உறங்க முடியவில்லை.
நான் வேணாண்ணா.
காலையில் வீட்டாளர்களிடம் சொல்லிவிட்டு இந்த முடிவை தெளிவாக எடுத்திருக்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மாவின் படத்தை வீட்டிலிருந்து அலுவலகத்திலிருந்து அகற்றுவாயா என்று கேட்டதும் எனக்கு அசிங்கமாக இருக்கிறது, இதெல்லாம் வேலையாப்பான்னு என் பொண்ணு கேட்டதும் எனக்கு மிகுந்த
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நான் முதல்ல ஒரு காணொலி போடுறேன். இந்த காணொலியை பாருங்க. இவர் முன்னாள் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர். இவர் வந்துட்டு ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர். இவர் பேசின இந்த வீடியோவை ஒரு முறை பாருங்களேன்.
வேதனை அடைந்து இரவு முழுவதும் என்னால் உறங்க முடியவில்லை. காலையில் வீட்டாளர்களிடம் சொல்லிவிட்டு இந்த முடிவை தெளிவாக எடுத்திருக்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மாவின் படத்தை வீட்டிலிருந்து அலுவலகத்திலிருந்து அகற்றுவாயா என்று கேட்டதும் எனக்கு அசிங்கமாக இருக்கிறது, இதெல்லாம் வேலையாப்பான்னு என் பொண்ணு கேட்டதும் எனக்கு மிகுந்த
இதே மனிதர் ஒரு நாள் முன்பு பேசின வீடியோ, இதை ஒரு முறை பாருங்க.
குன்னம் சட்டமன்ற வேட்பாளராக, குன்னம் சட்டமன்ற உறுப்பினராக ஆகின்ற வாய்ப்பை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவிடம் பெற்றுத்தந்த திரு அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள் எங்களை அழைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவதாக எங்களிடம் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் அவர் இன்று காலை தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முன்னிலையில் தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டார். இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தஞ்சையில் நடக்கின்ற நிகழ்வில் நாங்களும் திரு அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவது என்ற முடிவை எடுத்திருக்கிறோம். ஆகையால் இருபத்தி ஆறு அன்று நானும் என்னை சார்ந்தவர்கள் இங்கு இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களை அண்ணன் வைத்திலிங்கம் முன்னிலையில் முதலமைச்சர் திமுக தலைவர் தலைமையில் எங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்ள முடிவு செய்திருக்கிறோம்.
நான் பெரம்பலூர் மாவட்டத்தில் எத்தனை பேரை இணைப்பில் அனுப்ப போறீங்க? கட்சிக்காரங்க ஏதோ
நாங்கள் பொறுப்பாளர்கள் வந்து ஒரு பத்து பேர் முடிவு பண்ணி பேசியிருக்காங்க. சில பேர் வந்து மீண்டும் தாய் கழகத்துக்கு நாங்கள் வெயிட் பண்ணி போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள தவிர பொறுப்பாளர்களோடு நாங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு பேர் நாங்கள் அன்று இணைவோம் பொறுப்பாளர்.
இவருக்கு சீட்டு வாங்கி கொடுத்தவர் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இவர் வெற்றி பெறுகிறார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் குன்னம் சட்டமன்ற தொகுதியில இவர்தான் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். இவருக்கு ஜெயலலிதா கிட்ட சீட்டு வாங்கி கொடுத்தவர் வைத்தியலிங்கம். அதனால வைத்தியலிங்கம் எதை சொன்னாலும் செய்யறதுக்கு இவர் தயாரா இருந்திருக்கிறார். அதே போலதான் அதிமுகவில் இருந்து ஓபிஎஸ் பின்னாடி போறதுக்கு வழி போட்டு கொடுத்தவரும் வைத்தியலிங்கம். வைத்தியலிங்கம் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சவர் தான் இந்த குன்னம் ராமச்சந்திரன், முன்னாள் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். இந்த ஒரே காரணத்திற்காக வைத்தியலிங்கம் சொன்னதெல்லாம் இவர் செஞ்சுட்டு வந்தார். ஆனா கடைசியில வைத்தியலிங்கம் வந்துட்டு திமுகவில் சேருவதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் செந்தில் பாலாஜி மூலமாக ஏற்கனவே பேசி முடிக்கப்பட்டு விட்டது.
அண்ணா வணக்கண்ணா.
செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வந்துட்டு ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற, இப்பொழுதும் ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இருந்த இப்போ ராஜினாமா பண்ணிட்டாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த வைத்தியலிங்கத்தை திமுகவில் இணைவதற்காக அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலே அவருக்கு சீட்டு கொடுப்பதாக சம்மதம் தெரிவித்து அவரை கொண்டு போய் திமுகவில் இணைக்கிறார்கள். அதன் பிறகு இவரினுடைய விசுவாசிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தஞ்சையில இவங்க ஒரு மாநாடு நடத்த இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த மாநாடு நடத்தும் போது வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் உட்பட வைத்தியலிங்கம் எப்படி செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்தில் நான் மிகப்பெரிய டான் அப்படின்னு சொல்லி அண்ணா அறிவாலயத்துக்கு உள்ள போய் இன்னைக்கு மிகப்பெரிய தாதாவாக மாறி இருக்கிறாரோ, அதே போல தஞ்சையில வந்துட்டு வைத்தியலிங்கத்தை மிகப்பெரிய டானாக நாங்க உயர்த்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் இப்ப வைத்தியலிங்கம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அவருடைய படை பலத்தை தஞ்சையில காட்ட போறார். தஞ்சையில வந்துட்டு ஏதோ ஒரு மாநாடு திருட்டு கட்சி போடுற மாதிரி தெரியுது. அந்த மாநாட்டில் வைத்தியலிங்கம் வந்துட்டு அவருடைய படைபலத்தெல்லாம் காட்ட போறாரு. அந்த படைபலத்துல படைபலத்துல நாங்க பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து என்னுடைய சார்பில் குறைஞ்சது ஒரு முந்நூறு பேருக்கும் மேல நாங்க போயிட்டு திமுகவில் இணைய போறோம் அப்படின்னு குன்னம் ராமச்சந்திரன் சொன்னார் இல்லையா? அடுத்த நாள் வீட்டுக்கு போறார். இதெல்லாம் பேசிட்டாரு, பிரஸ் மீட்லாம் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு வீட்டுக்கு போறாரு.
வீட்டுக்கு போனா அந்த குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, மக்கள், உடன் பிறந்தார்கள், சகோதர சகோதரிகள் எல்லாரும் இப்படி ஒரு மானங்கட்ட பொழப்பு உனக்கு தேவையா அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு மானங்கட்ட ஈனங்கட்ட பொழப்பு உங்களுக்கு தேவையா? ஒரு காலத்துல ஜெயலலிதா தான் எங்களுடைய உயிர்னு சொல்லி இருந்த நீங்க அந்த ஜெயலலிதாவுக்கு எந்த அளவுக்கு இன்னல் கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்த இந்த திமுக அப்படிப்பட்ட ஜெயலலிதாவினுடைய படத்தை எடுத்து வெளியே போட்டுட்டு ஜெயலலிதாவுக்கு யாரெல்லாம் துன்பங்கள் கொடுத்தார்களோ அவர்களுடைய படத்தை கொண்டு வந்து வீட்டில் மாட்டிக்க போறீங்களா அப்படின்னு குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து காரி துப்பி இருக்காங்க குன்னம் ராமச்சந்திரன். அவருடைய மகள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஈன பொழப்பு வேணுமாப்பா அப்படின்னு கேட்ட ஒரே காரணத்தினால அந்த முடிவில் இருந்த குன்னம் ராமச்சந்திரன் பின்வாங்கி இனி பொது வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், இனி எந்த அரசியல் கட்சியிலையும் நான் பயணிக்க போறதில்லை, அரசியல் இருந்து முற்றிலுமா நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அரசியலிலிருந்து அவர் விலகி கொள்ள போவதாக கண்ணீர் மல்க அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். உண்மையிலேயே ஓரளவிற்காவது தன்மானத்தோட செயல்பட்டு இருக்கிறார் குன்னம் ராமச்சந்திரன் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா ஒன்றும் மிகப்பெரிய உத்தம தலைவி கிடையாது. கருணாநிதியை விட ஜெயலலிதா ஆஹா ஓஹோன்னு நம்ம பேச முடியாது. ஜெயலலிதாவை விட கருணாநிதியை ஆஹா ஓஹோன்னு நம்ம பேச முடியாது. ரெண்டு பேருமே சரிசமமானவர்கள் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல சேவையாற்றியவர்கள் அப்படின்னா நம்ம போற்றி புகழ முடியாது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் செய்த ஒரே ஒரு விஷயத்தை இன்றைக்கு வரைக்கும் நம்ம போற்றி புகழ வேண்டி இருக்கிறது. அது அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்துல நம்ம தொடர்ந்து அந்த அம்மா பேரை சொல்ல வேண்டிய நிலையில இருக்கிறோம். காரணம் என்னன்னா, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அதற்கு ஜெயலலிதா காரணம். அதை நம்ம மறுக்க முடியாது. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்து விடாத வண்ணம் அதற்கு ஒரு தனி சட்டத்தை ஏற்றி பாதுகாத்து கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பாதுகாப்பா இருக்குதுன்னா அதற்கு ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த அந்த தனி சட்டம் தான். இது இப்படியே தொடரும் அப்படின்னு நம்ம இனி சொல்ல முடியாது. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கான தரவுகளை இனியும் இவங்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலன்னா எந்த நேரத்திலும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தாகும். அதற்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது. அதை தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த கேடுகட்ட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தொடர்ந்து பல முறை வற்புறுத்தி வலியுறுத்தி விட்டார். இந்த முதலமைச்சர் செவியே சாய்க்கல. அதனால அறுபத்தி ஒன்பது விழுக்காடு எந்த நேரத்திலையும் கத்தி தொங்கிட்டு இருக்கு. என்ன நடக்கும்னு தெரியாது. மற்றபடி கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருவருமே ஒரே நிலைதான். இவர்களும் மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியவர் தான்.
கருணாநிதி குடும்பம் அதைவிட மும்மடங்கு ஊழல் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பிய குடும்பம் தான் இந்த திராவிட கட்சிகள். இரண்டு கட்சிகளுக்கும் எந்த பாகுபாடும் கிடையாது. அதனால குன்னம் ராமச்சந்திரன் எடுத்த முடிவு யாராக இருந்தாலும் அவர் என்னுடைய தாயாக நான் ஏற்றுக்கொண்டேன். அதனால அவர் எனக்கு சட்டமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பை கொடுத்து என்னை வெற்றி பெறச் செய்து அழகு பார்த்தவர். இன்றைக்கு அவர் இல்லாத சூழ்நிலையில நாம் யாரை எதிர்த்து களத்துல நாம் யாரை எதிர்த்து களத்தில் அரசியல் செய்தோமோ அவர்களுடனே சென்று மீண்டும் இந்த ஈனங்கெட்ட அரசியலை செய்ய எனக்கு மனம் மறுக்கிறது அப்படின்னு அவர் விலகிட்டாரு அரசியலை விட்டு. அது வரவேற்கலாம். ஆனால் இந்த மனோஜ் பாண்டியன், அன்வர் ராஜா, மருது அழகுராஜ், மைத்ரேய இவர்களையெல்லாம் நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். நேற்று வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டில் அதிமுகவை விட, ஜெயலலிதாவை விட, எம்ஜிஆரை விட இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அதே ஈனப்பிறவி நீங்க இன்றைக்கு கருணாநிதியை விட, ஸ்டாலினை விட, உதயநிதியை விட உலகத்தில் உத்தம தலைவர்கள் இல்லை அப்படின்னு அங்க போய் நின்றுட்டு பேசுறீங்களா? உங்களுக்குலாம் வெக்கம் இல்லை? உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லை? உங்களை நம்பி அதிமுகவில் இருந்த போதும் ஓட்டு போட்டான். இன்னைக்கு திமுகவுக்கு போனீங்கனாலே ஓட்டு போடுவான். காரணம் என்ன? நீங்க கொடுக்குற அந்த எச்ச காசு, எச்ச காசு. வேற எதுக்கு ஓட்டு போடுவான் உங்களுக்கு? உங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கா, லட்சியம் இருக்கா, இல்லை எதிர்கால திட்டம் இருக்கா, இல்லை அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்க எதனா செய்ய போறீங்களா, இல்லை இந்த மண்ணை காக்க போறீங்களா, மக்களை காக்க போறீங்களா, இனத்தை காக்க போறீங்களா, மொழியை காக்க போறீங்களா? யாரை காப்பாற்ற நீங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கீங்க? ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுங்களா பார்க்கலாம். முடியுமா? ஏற்கனவே திருடி வைத்திருப்பதை பாதுகாத்து கொள்ள அரசியலுக்குள்ள நீங்க இருக்கணும். அரசியல் அதிகாரம் இருந்தா திருடிய சொத்துக்களை பாதுகாத்துக்க முடியும். அரசியல் அதிகாரம் இல்லை அப்படின்னா திருடிய சொத்துக்களுக்கு எந்த நேரத்திலையும் ஆபத்து வரும். உள்ள வந்து நுழைஞ்சா மொத்தமா வாரின்னு போயிடுவான், திரும்ப போய் வாங்க முடியாது. அதே அரசியல் அதிகாரம் இருந்தா திருட உள்ள வர்றதுக்கு முன்னாடியே உங்க முதலாளி போய் அங்க எதிரில் நிற்பார். திருடன் உள்ள வந்து எடுத்துட்டு போனாலும் அரசியல் அதிகாரத்தை வச்சு அதை புடிங்கிட்டு வந்துடலாம் வெளியே. என்னடா ஒரு கேவலமான அரசியல். திராவிட கட்சியில இருக்கிற ஒரே ஒரு ஈன பையன், பொது வாழ்க்கையில நாங்க நேர்மையா இருந்திருக்கிறோம், எங்களை விட நேர்மையானவர்கள் யாரும் இல்லைன்னு ஒருத்தனால சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன், நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் ஒரு நாடகம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அந்த நாடகம் மொத்தமே என்ன? பதவி நாடகம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஓபிஎஸ்க்கு என்ன லட்சியம் இருக்கு, என்ன இலக்கு இருக்கு, என்ன திட்டம் இருக்கு, என்ன தொலைநோக்கு சிந்தனை இருக்கு அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் எல்லாமே பதவி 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 பதவி. இந்த மாதிரி பதவி வெறி பிடித்து அலைகின்ற நாய்களுக்கு மக்கள் முதல்ல அடையாளம் கண்டு இவர்களையும் புறக்கணிங்க. திமுக காரன் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவீங்க, அதிமுக காரன் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவீங்க.
அந்த மாதிரி ஓட்டு போட்டு தான் இந்த அஞ்சு வருஷமா வீணா போச்சு தமிழ்நாடு. ஊர்ல அடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினாங்க, இன்னமும் அந்த இடத்துல எதையுமே கட்டல. அது பாருங்க செங்கல்னு கொண்டாந்து காட்டினாரு உதயநிதி. அதை நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்க. அவர் வந்துட்டு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்களே, என்னத்தை கிழிச்சாங்க? அஞ்சு வருஷம் இப்ப திமுக ஆட்சியில் இருந்தது, என்னத்தை கிழிச்சிருக்காங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில? நாங்க வந்த உடனே நீட்டுக்கு நாங்க பூட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தி திரும்ப திரும்ப பேசும்போது கேட்கிற உங்களுக்கு கூட கோபம் தான் வரும். நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டுக்கு பூட்டு, தமிழ்நாட்டில் நீட்டே இருக்காது அப்படின்னு சொன்ன இதே கேடுகட்ட ஈரங்கட்ட இந்த திராவிட கூட்டம் இன்றைக்கு இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதை சொல்லி நீங்க வாக்கு கேட்பீங்க? எதையோ ஒன்று சொல்லி கேட்க வேண்டியதுதான். ஏன்னா எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அத்தனை பிரச்சனைகளுக்கும் நாங்க அத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்குறது நாங்க தான். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்ல போறதும் நாங்க தான். கொண்டு வராத விட போறதும் நாங்க தான். மீண்டும் ரோட்ல வந்து உட்கார போறதும் நீங்க தான். இது என்ன புதுசா தமிழ்நாட்டுக்கு? தானே நாங்க காலங்காலமா ஐம்பது ஆண்டுகளா பண்ணிட்டு இருக்கிறோம். ஒண்ணு நீங்க திமுக ஓட்டு போட போறீங்க, இல்லைன்னா அதிமுக ஓட்டு போட போறீங்க. இப்ப அதிமுகவில இருந்து திமுகவுல போய் சேர்ந்த ஈன பயல்கள்லாம் என்ன பேசுனானுங்க? நாங்க தாய்க்கழகத்துல போய் இணைஞ்சிருக்கோம், என்ன தப்பு? என்னது தாய்க்கழகத்துல போய் இணைஞ்சிருக்கோம், என்ன தப்பு? ஒரு தப்பும் இல்லடா. சூடு சோன கட்டம் நாதாரிங்களே, ஒரு தப்பும் இல்லை. உங்களுக்கு உங்களை காப்பாத்திக்கணும். இருக்கிற வரைக்கும் அதிகாரத்துல பதவியில இருக்கிற வரைக்கும் அதிகாரத்துல பணத்துல பதவியில எல்லாத்துலயுமே நீங்க உயர்ந்து நிக்கணும். உங்களை நம்பிக்கிறவங்களுக்கு அங்க உள்ள உட்காந்துட்டு வெளியே அப்படி எடுத்து எடுத்து போடுவீங்க. அதை அவங்க கவிக்கிட்டு தேர்தல் வந்தா ஓட்டு போட்டு அவங்க நடு ரோட்டுக்கு போய் உட்காந்துக்கணும். உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களை சூடு சொரணையற்றவர்களாக, மானம் ஈனமற்றவர்களாக, தன்மானம் சுயமரியாதை அற்றவர்களாக மாற்றிய கட்சினா இந்த ரெண்டு திராவிட கட்சி தான். ஒரு கட்சியை சொல்ல முடியாதுங்க, ரெண்டு திராவிட கட்சி. எடப்பாடி பழனிசாமியை இன்றைக்கு அதிமுகவிலிருந்து விலகி சென்றவர்களெல்லாம் பல குற்றங்களை அவர் மேல வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு மனிதனை தவிர வேறு யாருக்கிட்டனா அதிமுக இருந்திருந்தா தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதிமுகவே இருந்திருக்காது. நான் அதிமுக காரன் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு யாராவது அதிமுகவினுடைய முதலமைச்சராக இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அதிமுக இருந்தே இருக்காது தமிழ்நாட்டில். ஆனா எடப்பாடி பழனிசாமி சாதுரியமாக செயல்பட்டு அதிமுக என்ற அந்த இயக்கத்தை இன்றைய சூழ்நிலையில கட்டி காப்பாற்றி வைத்திருக்கிறார் என்றால் மிகையான வார்த்தை இல்லை, நிதர்சனமான உண்மை இது. ஓபிஎஸ் எடப்பாடிக்கு எந்த அளவிற்கு தலைவலியை கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்துட்டார். ஆனாலும் ஓபிஎஸ் மீண்டும் கொண்டு வந்து அதிமுகவில் இணைத்து, ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருந்தவர், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை சில நேரங்களில் இது நடக்கும், இதையெல்லாம் நம்ம அரவணைத்து மீண்டும் இவரை சேர்த்து கட்சியை ஒருங்கிணைத்து வழிநடத்தலாம்னு தான் எடப்பாடி மீண்டும் ஓபிஎஸ் உள்ள சேர்த்தார். ஆனா ஓபிஎஸ் உள்ள சேர்த்தா எடப்பாடி பழனிசாமி படத்தை பெருசா போட்டுக்கிட்டாங்க. ஓபிஎஸ் படத்தை பாருங்க, அந்த மூலையில சின்னதாக போட்டு வச்சிருக்காங்க.
என்ன உனக்கு பின்னாடி வந்தவர் அவரு, அவரு முதலமைச்சராக இருந்தாக்கா இவ்வளோ பெரிய படம் அவர் படத்தை போட்டுக்கின்னு நீங்கள் முன்னாள் முதலமைச்சர் சின்னதாக போட்டுப்பாங்களா உங்கள் படத்தை? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்கள்? இப்படின்னு பின்னாடிக்கிற அந்த எச்சக்கலை எலும்பு துண்டுங்க இந்த மனுஷனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில் அவருக்கு வந்து இமேஜ் பிரச்சனை வந்து அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு தலைவலியை கொடுத்து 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 அதிமுகவில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை ஒரு எதிர்கட்சி தலைவராக நாலு வருஷம் அவரை வேலையே செய்ய விடலை இந்த கேடுகட்ட ஈனக்கூட்டம். உண்மையா இல்லையா சொல்லுங்க நீங்க? உண்மையா இல்லையா சொல்லுங்க நீங்க? எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஒரு வலுவான எதிர்கட்சியாக தான் சட்டமன்றத்தில் போனார். ஆனால் அந்த வலுவான எதிர்கட்சியா இருந்து என்ன பயன் நான் கேட்கிறேன்? நான்கு ஆண்டுகள் அவரு சட்டமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்படவே இல்லை. அதற்கு காரணம் அந்த கட்சியில் இருந்த உட்கட்சி பிரச்சனையை சமாதானம் செய்வதற்கே அவருக்கு நேரம் போதலை. ஒரு ஏமாந்தா கட்சி அவரை விட்டு போயிடுமா இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து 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 சொந்த கட்சியை காப்பாற்றுவதற்காகவே தமிழ்நாட்டில் ஐந்து ஆண்டுகள் எதிர்கட்சி தலைவராக இருந்து அவர் செயல்படவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருந்த அந்த எச்சக்கலை எலும்பு துண்டு கூட்டம் தான். இப்படி அதிமுகவுக்குள்ள மிகப்பெரிய லாபியை நடத்திய ஓபிஎஸ் எப்படியாவது மீண்டும் அதிமுகவில் முதன்மை இடத்துக்கு நம்ம போயிடணும்னு எவ்வளோ போராடினாரு. கடைசியில் எடப்பாடி பழனிசாமி இனி இந்த ஆணியை இங்கே வச்சுட்டு இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்கூட்டியே ஓபிஎஸ் தூக்கி வெளியே போட்டாச்சு. நீ இடத்த காலி பண்ணு, இனி உனக்கு இந்த இடத்துல இடமே கிடையாதுன்னு ஓபிஎஸ் தூக்கி வெளியே போட்டாச்சு. உண்மையிலேயே எடப்பாடி எடுத்த ஒவ்வொரு முடிவும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது. இப்படிப்பட்டவர்களையெல்லாம் தொடர்ந்து வைத்து கொண்டிருந்தால் இரவு பகல் எந்த நேரமும் இவங்களுக்கு தேவை பதவி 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 மேலேயே அவங்களுக்கு கண்ணு. கட்சி எங்க போகுது, கட்சியில என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குது, நாட்டு மக்களுக்கு என்ன நடக்குது, எதை பற்றிய சிந்தனைகளும் இவருக்கு கிடையாது. இப்படி ஒரு வழியாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த தலைவலிகள் முற்றிலுமாக நீங்கி போனது. ஓபிஎஸ் இனி அதிமுகவுக்கு உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓபிஎஸ்க்கு முற்றிலுமாக கேட்டு போட்டாச்சு. டிடிவி தினகரனுக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பே அவரை கழட்டி விட்டாச்சு. ஓபிஎஸ் தலைவலி முற்றிலுமாக நீங்கியாச்சு. ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருந்த அந்த பதவி வெறிபிடித்த அந்த எலும்பு துண்டுகள் எல்லாம் போய் இன்னைக்கு திமுகங்கிற அந்த திருட்டு குட்டையில போய் விழுந்துடுச்சு. இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தனித்திறமையை கொண்டு வந்து உண்மையிலேயே துணிச்சலாக ஒவ்வொரு முடிவையும் எடுத்து உண்மையிலேயே வலுவான கூட்டணியை அமைத்து விட்டார். அவர் முதலமைச்சராக ஆகப் போகிறாரா இல்லையா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கூட்டணி வலுவாக அமைத்து விட்டார். திமுகவுக்கு எதிராக உண்மையிலேயே மிகப்பெரிய கூட்டணியை அமைத்திருக்கிறார் எடப்பாடி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய தோல்வியை ஏறத்தாழ உறுதி செய்து விட்டார் எடப்பாடி. அவர் முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பேசுவோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.